ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து சித்திரை மாதத்திற்கான ராசி பலன்களை வரிசையாக பார்த்துட்ருக்கோங்க. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ராசி மகரம் ராசி. பொதுவாக புதிதாக ஒரு மாதம் பிறக்கும் பொழுது அந்த மாதத்தோடு நமக்கு மகிழ்ச்சியும் ஒரு விதமான எதிர்பார்ப்புகளும் கூடவே தாங்க பிறக்குதுன்னு சொல்லலாம். அப்படி மகர ராசி நேயர்கள் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இந்த மாதத்தில் நடக்க போகுதா, உங்களுக்கான கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி எல்லாம் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதிதாக பிறந்திருக்கக்கூடிய குரோதி தமிழ் புத்தாண்டில் முதல் மாதமாக வரக்கூடிய சித்திரை மாதத்தில் மகரம் ராசி நேயர்களுடைய கிரக நிலைகளை வந்து ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா பெரும்பாலான கிரகங்கள் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நான்காவது வீடாக இருக்கக்கூடிய சுகஸ்தானத்திலையும், மூன்றாவது வீடான முயற்சி ஸ்தானத்தில் மற்றும் இரண்டாவது வீடான குடும்பஸ்தானத்தில் தாங்க இருக்குது. மகரம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் சித்திரை மாதம் கிரகங்களுடைய சஞ்சாரம் சுப விரயங்களை எல்லாம் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. அதே போல் உங்களுக்கான புதிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். இழுபறியாக இருந்துட்டு இருந்த வேலைகள் கூட இனி வந்து நடக்க ஆரம்பிக்குங்க. சித்திரை மாதத்தினுடைய 3ஆம் தேதி, அதாவது சித்திரை மாதத்தின் முதல் வாரத்திலேயே புதன் உங்களுக்கு சாதகமான இடத்துல வந்து அமைஞ்சிருக்கிறாரு. இதனால் உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த மாற்றங்களை கண்டிப்பாக பெற முடியும். இது வரைக்குமே மகரம் ராசி நேயர்களே, எனக்கேற்ற வேலை கிடைக்கவே இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா? அப்படிப்பட்ட உங்களுக்கு, அதாவது உங்களுடைய திறமைகளுக்கு ஏற்ற வேலையானது இந்த சித்திரை மாதத்தில் கண்டிப்பாக கிடைக்குங்க. மேலும் வியாபாரம் மற்றும் தொழில் செய்யக்கூடிய மகரம் ராசி நேயர்களே, உங்களுடைய பெற்றோர்களுடைய ஆதரவோட இந்த டைமில் முழுமையாக உங்களுடைய தொழிலை வந்து விரிவுபடுத்த முடியும். வெளிநாட்டில் பணிபுரிய முயற்சி செய்துட்டு இருக்கக்கூடிய நபராக இருக்கீங்கன்னா இந்த சித்திரை மாதம் பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக அனுகூலமான பலன்கள் எல்லாம் பெற முடியும். மேலும் சித்திரை மாதத்தினுடைய இரண்டாவது வாரத்தில் குடும்பத்தில் வசதி வாய்ப்புகள் எல்லாம் அதிகரிக்கலாம். புதிதாக வீடு கட்டி செல்லக்கூடிய யோகம் ஒரு சிலருக்கு ஏற்படும். சுக்கிரனுடைய பெயர்ச்சி பார்த்திங்கன்னா மகர ராசி நேயர்களுக்கு சித்திரை மாதத்தில் அதி அற்புதமான யோகத்தை எல்லாம் கொடுக்க போகுதுங்க. அதாவது நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். நினைத்த காரியங்கள் அனைத்தும் மலமலன்னு நடக்க ஆரம்பிக்குங்க. உங்களுடைய வளர்ச்சிக்கு அனைவருமே உறுதுணையாக இருப்பாங்க, கவலைப்படாதீங்க. தொழில் தொடங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னா சித்திரை மாதம் ரொம்பவே அதிர்ஷ்டகரமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதனால் மகரம் ராசி நேயர்கள் ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த டைமில் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதாவது இது வரைக்குமே விலகியிருந்த உறவினர்கள் கூட ஒன்று சேருவாங்க. அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் கரெக்டாக இருக்குது. பல விதத்தில் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை வந்து பார்க்குவீங்க. அதாவது இது போன்ற மாற்றங்களை எல்லாம் சித்திரை மாதம் பிறந்த உடனே ஒரு சிலர் பார்த்துருப்பீங்க. ஒரு சிலருக்கு சுக்கிர பெயர்ச்சி வரைக்கும் கொஞ்சம் தாமதமாகலாம். ஆனாலுமே கூட சித்திரை மாதம் ரொம்ப ரொம்ப அதிசயங்கள் எல்லாம் உங்களுக்கு நிகழும்.
என்னதான் உங்களுக்கு ஆச்சரியங்கள், அதிசயங்கள், அதிர்ஷ்டங்கள் எல்லாம் கிடைத்தாலுமே கூட ஒரு சில விஷயங்களில் கண்டிப்பாக நம்ம கவனமாக தாங்க இருக்கணும். அப்படியே பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் துவங்கி 10 நாட்கள் வரைக்குமே சனி மற்றும் செவ்வாயினுடைய சேர்க்கை வந்து இருக்கும். அதாவது இதனால் முரண்பாடான சேர்க்கை இது. அதுக்காக உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகளை வந்து குடும்பத்தில் ஏற்படுத்தி கொடுக்கலாம். எதையாவது நீங்கள் செயல்படுத்தணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்கன்னா அதில் ஏதாவது தடங்கள் ஏற்படும். வேலை மற்றும் தொழிலில் ஒரு சில குறுக்கீடுகளை எல்லாம் ஏற்படுத்தும். ஆனாலுமே கூட சித்திரை மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கு பெரும்பாலான கிரகங்கள் சாதகமாக தாங்க இருக்குது. அதுவும் 2024 நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப அற்புதமான பெயர்ச்சி. மிகப்பெரிய பதவி, பொறுப்பு, பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சியான வாழ்க்கை, இப்படி என்ன வேணால் சொல்லிகிட்டே போகலாம். அத்தனையும் மகரம் ராசி நேயர்களுக்கு கிடைக்க போகுதுங்க. மகரம் ராசி நேயர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு அதாவது நன்மையும் தீமையும் கலவையாக கிடைக்கக்கூடிய பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த சித்திரை மாதம் குடும்ப விஷயங்கள், உத்தியோகம், தொழில் போன்றவை எல்லாம் எப்படி இருக்க போகுது, திருமண வாழ்க்கை குறிப்பாக எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மன கஷ்டம், மனக்கவலை, வீண் வாக்குவாதம், பிரச்சனைகள் போன்றவை எல்லாமே ஒரு சிலருக்கு ஏற்படுங்க. இது எல்லாமே அவங்கவுங்க இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை பொறுத்து அமையக்கூடியது. ஆனால் குடும்ப விஷயத்தில் கொஞ்சம் அனுசரித்து போனீங்க அப்படின்னா பிரச்சனைகளை வந்து தவிர்க்க முடியும். பண விஷயத்தில் அதுபோல் கொடுக்கல் வாங்கல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய பண உதவி திரும்ப வராமல் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் யாருக்கு கொடுக்குறோம், கொடுக்கலாமா வேணாமா அப்படிங்கிறத குடும்பத்தாரோடு கலந்து ஆலோசிச்சுட்டு செய்யுங்க, அது நல்லது. என்னதான் உங்களுக்கு சில சங்கடங்கள், மனக்கவலைகள், மனக்குழப்பங்கள் நிறைந்ததாகவே இருந்தாலுமே கூட சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளும் இந்த டைம் வந்து ஏற்பட்டு இருக்கும். அது கூட படிப்படியாக சித்திரை மாதத்தினுடைய இறுதியிலலாம் குறைஞ்சிருங்க. அதனால் மன அமைதி உங்களுக்கு கிடைக்கும். தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த புத்தாண்டு ரொம்ப ரொம்ப நல்ல காலம் அப்படின்னு சொல்லலாங்க. சுயமாக தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைமில் ஸ்டார்ட் பண்ணுங்கள், நல்ல சக்ஸஸ் இருக்கும். அதே போல் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்பவராக இருக்கீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆண்டாக தான் இந்த குரோதி ஆண்டு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பல இடங்களில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்ருக்கக்கூடிய இடமாற்றங்களானது கிடைக்கலாம். பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே கிடைக்கக்கூடிய ரொம்பவே சாதகமான காலமாக தாங்க அமைஞ்சிருக்கு. அரசியலில் இருக்கக்கூடிய மகரம் ராசி நேயர்களுக்கு இந்த குரோதி தமிழ் புத்தாண்டானது ஒரு நல்ல காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ராசியினுடைய அமைப்பின்படி பார்த்தா இந்த பெயர்ச்சிகள் எல்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக தாங்க இருக்குது. ஆனால் வாக்கு, பேச்சு அப்படின்ற விஷயங்கள்லாம் வரும் பொழுது மகரம் ராசி அன்பர்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். இந்த புத்தாண்டில் அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு தங்களுடைய பேச்சால் சாதகமோ அல்லது பாதகத்தையோ வந்து பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுடைய ஒவ்வொரு பேச்சிலும் கவனத்தை வந்து கடைப்பிடிங்க. பணிவோடு பேசுகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் உங்களுடைய பேச்சில் முக்கியமாக கவனத்தை வந்து செலுத்துங்க.
மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சற்று சிரமமான காலமாக தாங்க இந்த ஆண்டு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதாவது படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்தி நீங்கள் படிக்கிறது நல்லது. படிப்புக்காக உங்களது நேரத்தை முழுவதுமாக ஒதுக்குவதும் அவசியம். தேவையில்லாத விஷயங்களில் உங்களுடைய நேரங்களை வந்து வீணடிக்காமல் படிப்பில் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். இப்படி செஞ்சீங்க மட்டும்தான் உங்களுடைய இலக்கை வந்து அடைய முடியும். பெண்களை பொறுத்த வரைக்கும் சுமாரான காலமாக தாங்க இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அதாவது பெண்களுக்கு இந்த ஆண்டில் வாக்குஸ்தானமானது பாதிக்கப்பட இருக்கிறதுனால நீங்கள் பேச்சிலெல்லாம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக உங்களுடைய குடும்ப விஷயங்களை யாருக்கிட்டையும் வந்து பகிர்ந்துக்காதீங்க. அது ரொம்ப தவறான பிரச்சனையில் போய் விட்டுடும். பிறரை குறித்து பேசக்கூடிய விஷயத்துலலாம் நீங்கள் கவனமாக இருக்கணும். வாக்குஸ்தானம் சரியில்லை அப்படின்னாலே நம்மளுடைய பேச்சை ரொம்ப கட்டுப்படுத்துவது முக்கியமான ஒன்று. மேலும் உங்களுடைய பேச்சை எதிராக அமைவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் நல்ல விதமாக யார்ட்டையும் சொன்னீங்கன்னா கூட அது தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய நிலையானது ஏற்படலாம். அதனால் மகரம் ராசி நேயர்கள் இந்த சித்திரை மாதத்தில் உங்களுடைய பேச்சில் நிதானத்தை கடைபிடித்துக்கோங்க. என்னதான் ராசியை பொறுத்து பலன்களானது பார்த்தாலுமே கூட நட்சத்திரங்களை பொறுத்தும் பலன்களானது மாறுபாடு அடையுங்க. அந்த வகையில் உத்திராடம் 2, 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், திருவோணம், அவிட்டம் 1 மற்றும் 2ஆம் பாதங்களை உடைய நட்சத்திரங்களை அடக்கியது தாங்க மகரம் ராசி. அப்படிப்பட்ட மகரம் ராசி நேயர்களே இந்த குரோதி தமிழ் புத்தாண்டில் சித்திரை மாதத்தை உத்திராடம் 2, 3 மற்றும் 4ஆம் பாதங்களை உடைய ராசி நேயர்கள் என்ன மாதிரியான மாற்றங்களை பார்க்குறாங்க அப்படின்னா, உத்திரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு பெரிய அளவில் நன்மைகள் கிடைக்காதுங்க. அதே நேரம் எல்லா விஷயத்திலும் கவனமாகவும் இருக்கணும். திட்டமிட்டு செய்யக்கூடிய விஷயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எச்சரிக்கையாக இருங்க. திருவோணம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரிய பாதிப்பு அப்படின்னு எதுவும் இருக்காது. உங்களுக்கு வீடு, மனை, வாகனம் போன்றவையெல்லாம் அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. திருமணம் மற்றும் குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் திருமண பாக்கியம் ஆகாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக திருமண பாக்கியமானது ஏற்படும். அதே போல் திருமணமாகி பல ஆண்டு காலமாக புத்திர பாக்கியம் ஏற்படாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த டைமில் புத்திர பாக்கிய யோகமும் அமைஞ்சிருக்குங்க. இந்த கண்டிப்பாக இந்த ஆண்டில் வந்து உங்களுக்கு அமையும். அதே போல் சித்திரை மாதம் ரொம்பவே சிறப்பானது. இந்த குரோதி தமிழ் புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு 50% வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது பெரிய அளவில் நன்மையோ அல்லது பெரிய அளவில் தீமையோ ஏற்படாதுங்க. உங்களுக்கு பேலன்ஸ்டாகவே இந்த டைமிங் வந்து இருக்க போகுது. இவை எல்லாமே உங்களுக்கு இந்த டைமில் வந்து கிடைக்கும். அதே போல் இந்த மாதம் உங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா எளிமையான பரிகாரமும் இருக்குங்க. அந்த பரிகாரத்தையும் நீங்கள் தவறாமல் வந்து செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். சங்கடகர சதுர்த்தியில் விநாயகர் பெருமானுக்கு உங்களால் இயன்ற அளவில் இயலாதவர்களுக்கு அன்னதானம் செய்யுங்க. ரொம்பவே சிறப்பான மாற்றத்தை பார்க்க முடியும். இதனால் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் கூட படிப்படியாக குறைந்து போகும். ஆன்மீகம் சார்ந்த எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே கூட நீங்கள் செயல்படுத்தும் பொழுது தான் அதில் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்க முடியும். அதனால் இது போன்ற எளிமையான பரிகாரங்களை எல்லாம் செய்துக்கோங்க. உங்களுக்கு வர ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் விலகி போகும். அந்த வகையில் மகரம் ராசி நேயர்கள் சித்திரை மாதத்தில் அடையக்கூடிய பலன்களை பற்றியெல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், வீடியோ பற்றிய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களானது நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோங்க. அதை எல்லாத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். கூடவே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயரில் எத்தனை பேர் மகரம் ராசியை உடையவங்க பார்க்குறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.